எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் இக்லாஸ் நன்மைகள் தேவைகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலத் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபன் அஹத். இந்த சூறாவிற்கு அர்த்தம்: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், நபியே, மனிதர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், அல்லாஹ் ஒருவன் தான் என்று. அல்லாஹ் எவருடைய தேவையற்றவன். அனைத்தும் அவன் அருளையே எதிர்பார்த்து இருக்கிறான். அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு தகப்பனும் இல்லை, சன்னதியும் இல்லை. அவனுக்கு ஒப்பாக ஒன்றுமில்லை. அவன் தனித்தவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இக்லாஸ் என்றால் தூய்மை, விடுதலை என்று பொருள். மரண துன்பம், மறுமை துன்பம் ஆகியவற்றிலிருந்து இது மனிதனுக்கு விடுதலை நல்குவதால் இதற்கு இக்லாஸ் என பெயர் ஏற்பட்டது. திருக்குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு இந்த சூரா சமமானது. மன உறுதியோடு ஒருவன் இதை அதிகமாக ஓதினால் நரகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடக்க ஸ்தலங்களுக்கு கடந்து செல்லும் போது ஒருவன் சூரா இக்லாஸை ஓதினால் இறந்தவர்களின் எண்ணிக்கைப்படி அவனுக்கு நற்கூலி வழங்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சூறாவை ஓதி இறந்தவர்களுக்கு ஹதியா செய்தால் மறுமையில் வேதனை லேசாக்கப்படும். இவ்வளவு நன்மை உள்ள சூறாக்களை நாம் எல்லோரும் அதிகமாக ஓதி நன்மை பெறலாம். இந்த சூறாவை ஓதினால் தேவைகள் நிறைவேறும். இரண்டு ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த சூறாவை அதிகமாக ஓதி நாம் துவா கேட்டால் நோய், கஷ்டம், துன்பம், துயரம், துன்பம், கடன் ஆகியவை நீங்கும், செல்வம் பெருகும், வறுமை நீங்கும், மறுமை இம்மை தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சூறாவை அதிகமாக ஓதி வந்தால் சுவனத்தில் ஒரு இல்லம் அமைக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஐந்து வேளை தொழுகையில் நாம் இதை அதிகமாக ஓதி வந்தால் எல்லாவித நன்மைகளும் பெறலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் எல்லோரும் இந்த சூறாவை அதிகமாக ஓதி பயன் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.